ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் பார்க்கலாம் சரி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் சுக்ரன் தனுசூலி செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மகரத்திலையும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்ற சந்திர பகவான் இந்த வாரம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரச நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போறோம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மிதுனராசி வரலும் போய் இந்த பதி பதினெட்டாம் தேதி முடியும் பொழுது அதாவது பத்தொன்பதாம் தேதி கார்த்தால் பார்த்த இல்லைன்னா மிதுனராசியினுடைய இதுக்கு வந்துடுறோம் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்த நட்சத்திரம்னா இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி திங்கக்கிழமை வருது பதிமூணாம் தேதி எண்ணிக்கை மாசி மாதம் பிறக்கிறது இது கும்ப மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்னாம் இடத்துக்கு மாறுறார் அது பதிமூணாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மாசி மாசம் பிறகுறது அன்னிக்கே வந்து புத பகவானும் வந்து கும்பத்துக்கு வந்து வர்றார் சுக்கர பகவான் தனுசுல மகரத்துக்கு வர்றார் இந்த மூன்று பயிற்சிகள் இந்த இரண்டாவது நாளே நடக்கிறது இந்த வாரத்தில் இந்த வாரத்துல சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்றது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மிருகசீரச நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார் அதாவது கும்பராசியிலிருந்து மிதுன ராசி வரலும் போ இந்த வாரத்துல பார்த்தாலேயா பதிமூணாம் தேதி மாசம் பிறகு பெரிய விசேஷம் மாசி மாதம் மாசி மாசத்துக்கு பெரிய ஏற்றங்கள்லாம் நிறைய இருக்கு அது வந்து மாசி மாச பலன்களில் போடும் அதற்கு பிறகு பார்த்து பதினஞ்சாம் தேதி பார்த்த இல்லையான சஷ்டி விரதம் பதினாறாம் தேதி பார்த்த இல்லையானால் சப்த சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியனுடைய தேர் வடக்கு நோக்கி பிரயா பிரயாணப்ப பிரயாணப்படும் இதன் மூலியமாக வெயில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது சூரிய பகவான் வந்து இதை வந்து ர சூரிய பகவானின் பிறந்த நாள்னு கூட சொல்லுவாள் சப்தமி அதாவது இது சுக்லபக்ஷ சப்தமி திதி அமாவாசையிலிருந்து ஏழாம் நாள் சப்தமி திதி வர்றது இது வந்து ரதசப்தமின்னு பேர் ரதசப்தமி அன்றைக்கி எருக்கையில ஒரு ஏழு தலையில் வச்சுந்து அட்சத மஞ்சள் இதெல்லாம் தலையில் வச்சுருந்து குளித்தோமேயான அது பெரிய ஏற்றத்தையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதும் சூரிய பகவானுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதையும் சொல்லக்கூடியது உடல் ஆரோக்கியம் செல்வம் இதில் தனம் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய பகவான் வடக்கு நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக இதை வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது ஏன்னா உத்தராயண காலத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர்ற ஏழாம் நாள் ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது இது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா கடகராசி சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரம சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெளியூர் வெளிமாநிலம் வெளி நாட்டு போகிறதுக்கு அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம் புதுசாக ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்தை உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றது சொல்லவங்க என்கிட்ட வந்து அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும் அப்படின்னு பிரயத்தினப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின் இந்த வாரமான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உன் வார ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போது உண்டான பலன்கள் சுலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம் ஆட்சி பெற்றதற்கு சமம் இந்த வாரத்தில் பார்த்த இடையானால் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கார் இவ்வளவு நாளாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக வந்தாச்சு ஏன்னா செவ்வாய் பகவானும் நாலாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதும் சப்தமாதிபதியோடைய ராசியாதிபதியும் சேர்ந்திருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண யோகம் வந்தாச்சு திருமணத்தை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் ஆறாம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளிலயும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிரிகள் அற்றநிலை இருக்கக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக உங்களுக்கு அதாவது சொந்த ஊர் போய்ட்டு அங்கே சொந்த ஊர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் சொந்த ஊரில் வந்து உங்களுடைய மூதாதையர்கள் வழிபட்ட கோவில்கள் மூதாதையர்கள் வழிபட்ட அந்த ஆசிரமங்கள் அதை தவிர வந்து சித்தர் பீடங்கள் இதெல்லாம் வழிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதி அஞ்சாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தில் அஞ்சாம் இடம் உங்களுக்கு வந்து மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் சூரியன் புதன் சனி மூன்று கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆ ஆரம்பித்த முதல் நாள்லேயே வந்துவிடுறார் அதாவது பதிமூணாம் தேதி எண்ணிக்கையே வந்துவிட்றார் அஞ்சாம் இடத்துல சூரியனும் சனியும் இருக்கிறதன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் மூத்த சகோதரர்களோடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அஞ்சாம் இடத்தை ஆரம்பிக்கும்பொழுது பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒன்றரை மணி வரலும் சந்திர பகவான் அஞ்சாம் இடத்தில் இருக்கார் இதன் மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வந்து உங்களுடைய தொழில் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்த இடத்தில் பத்தாம் அதிபதி போகக்கூடிய காலகட்டம் புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வேலை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பன்னெண்டாம் தேதி மதியம் ஒன்றரை மணியிலிருந்து பதினாலாம் தேதி மாலை நாலரை மணி வரலும் இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் போறார் பதினாறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணிலேருந்து அதாவது பதினாலாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணிலிருந்து பதினாறாம் தேதி ராத்திரி ஒரு ஏழரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கிறார் இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் இருக்கிறது பத்துக்கு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இடமாக இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தா தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய துணைவி மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது திருமண யோகத்திற்கு பஞ்சமில்லை நிச்சயமாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்க சந்திராஷ்டம காலமாக இருக்குது அதாவது பதினாறாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி ராத்திரி பத்தொம்போதாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளிவொரு வலிமான பிரயாணங்கள் வேண்டாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஏ தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்திடையானால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க இந்த காலகட்டத்தில் இவ்வளவு நாளாக துளா ராசிக்காரர்களுக்கு பெரிய ப்ராப்ளம்லாம் இருந்துகிட்டு இருந்தது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதெல்லாம் சீரடைஞ்சு வந்துகிட்டே இருக்குது நல்ல ஒரு ஏற்றமான காலத்தை எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் இப்போ இந்த வருஷத்துலேருந்து அதாவது ஜனவரி ஆரம்பித்ததுலேருந்தே நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது அதுவும் இந்த வாரத்தில் பார்த்தா உங்களுக்கு எதை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க பால் வியாபாரத்தில் உள்ளவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வர்றதும் அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்